கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தமிழ் பிசுவா விஷு வருஷம் எப்படி இருக்கும் இதுதான் இப்போ பார்க்க போகிறோம் கேட்டேன்னா நீங்கள் விருச்சக ராசியில் பிறந்திருக்கீங்க உங்களுக்கு தெரியும் இங்கே நம்ம ராசி பலன் பார்க்கல நட்சத்திர பலன் பார்க்குறோம் ஒருவேளை எனக்கு ராசி பலன் வேணுங்கிறவங்க அதுக்கு தனியாக வீடியோ போட்டிருக்கேன் விருப்பமானால் அதை போய் பாருங்கள் இங்கே கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் வருஷம் எப்படி இருக்கும்னு பார்க்குறோம் இந்த தமிழ் வருஷத்தில் முக்கியமான மூன்று கிரகங்களுடைய பயிற்சி இருக்குது சித்திரை முப்பத்தி ஒன்றாம் தேதி இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் ரிசபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாங்க அடுத்தபடியாக வைகாசி நான்காம் தேதி ராகு கேது பயிற்சி ராகு பகவான் கும்பராசிக்கும் கேது பகவான் சிம்ம ராசிக்கும் வர்றாங்க இந்த வருஷத்தில் சனி குரு ராகு கேது இது அத்தனை கிரகங்களையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு அவங்க இருக்கக்கூடிய இடம் அவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம் அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பார்வை பலன் இது அத்தனையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த வருஷம் எப்படி இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு பார்க்குறோம் மெயினாக நீங்கள் ஒரு அடிப்படையான உண்மையை ஞாபகத்தில் வச்சு வீடியோவை பாருங்கள் எல்லா கிரகங்களும் சுப கிரகங்கள் எல்லா கிரகங்களும் பாவ கிரகங்கள் உங்களுக்கு ஒரு கிரகம் ஒரு நன்மையை செய்யுதுன்னா அதே கிரகம் உங்களுக்கு தீமையும் செய்யும் ஒரு கிரகம் நன்மையை செஞ்சால் வேறொரு கிரகம் தீமையை செய்யும் இப்படி மாறிப்பட்ட பலன்கள் நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருந்துகிட்டே தான் இருக்கும் நாம் எல்லாரும் ஏதோ ஒரு கிரகத்தினுடைய தான் இயங்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கும் அந்த அடிப்படையில பார்க்கிற போது இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களே அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் என்டர்டைன்மெண்ட் இருக்கும் எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா மெயினாக உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது ஆல்ரெடி நான் லவ் அஃபேரில் தான் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகி அது திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் நிறையவே உங்களுக்கு உண்டு ஸோ இந்த வருஷத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம் அப்படி பார்க்கிற போது உங்க கையில பணம் தனம் பொருள் என்பது இருப்பதற்கான வாய்ப்புதான் நிறைய இருக்கு அது மட்டுமல்ல யாரெல்லாம் பேச்சையே தொழிலா வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுக்கு அதன் மூலமாக வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்கு அது மட்டுமல்ல ரொம்ப காலமா எனக்கு அன்சஸ்டு ப்ராப்பர்ட்டி அதாவது முன்னோருடைய சொத்து இருந்துச்சு அது கிடைக்கல அதை அனுபவிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை அது இது வரைக்கும் கைக்கு வரலன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்றீங்களோ உங்களுக்கு முன்னோருடைய சொத்து கையில் வர்றதுக்கான வாய்ப்பு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு வாழ்க்கையில் எனக்கு முன்னோருடைய சொத்தே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக அல்லது மனைவியின் மூலமாக எதிர்பாராத பணம் வரவும் உண்டு இதுக்குமே சான்சஸ் ரொம்ப கம்மியா இருக்குங்கிறவங்களுக்கு நீங்க ரொம்ப நாளாக அரியர்ஸ் பணம் வரல அப்படிங்கிறவங்களுக்கு அரியர்ஸ் பணம் வரும் நான் ரொம்ப நாளாக பென்ஷன் பணம் எது பார்த்துட்டு இருக்கேன் கைக்கு வரலைங்கிறவங்களுக்கு பென்ஷன் வரும் அல்லது பிஎஃப் பணத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன் கிடைக்குமாங்களுக்கு பிஎஃப் பணம் வரும் அது மட்டுமல்ல இந்த வருஷத்தில் இன்சூரன்ஸ் பணங்களுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன் இன்சூரன்ஸ் தேருமானா வரும்னா வரும் டிவிடெண்ட்டை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு டிவிடென்ட் பணம் வரும் இது எதுவுமே இல்லைன்னாலும் எதிர்பாராத பணம் வரும் இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு இருக்குது ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் பெரிய லெவலில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலைனாலும் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் இருக்கு நான் ஏதாவது ஒரு லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன் ரேஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் குறிப்பாக நான் இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணணுன்னு ஆசைப்பட்றேன் கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் பரவாயில்ல இதெல்லாம் பரவாயில்லேங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க அது மட்டுமல்ல இந்த காலத்தில் விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க ஒரு பக்கம் உங்க கையில பணம் புழக்கம் அதிகமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்கள் பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதனால கொஞ்சம் அடக்கி வாசிங்க நீங்க கலைத்துறையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லதொரு புகழ் அந்தஸ்து வருமானங்கள் சம்பாத்தியங்கள் பெரிய லெவலில் உங்களுக்கு கூடும் இந்த வருஷத்துல ரொம்ப நாளா நீங்க வந்து எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை என்டர்டெயின்மெண்ட்டும் பெருசா பண்ணுவீங்க இந்த வருஷத்துல பார்த்தீங்கன்னா குறிப்பா நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கேன் சார் நான் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கேன் அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கேன் எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் பரவாயில்ல உங்களுடைய ப்ரொடக்ஷன் தகுந்த சேல்ஸுக்கு ப்ராஃபிட் இருக்குது மேனுஃபேக்சரிங் தகுந்த மாதிரி ஓரளவுக்கு லாபம் உண்டு நீங்கள் உற்பத்தி செஞ்ச அத்தனை பொருளும் சேல் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அது மட்டும் இல்லை நான் விவசாயத்தில் இருக்கேன் எனக்கு ஏற்ற முன்னேற்றம் இருக்கான்னா கண்டிப்பாக உங்களுடைய விவசாயத்தில் நல்ல பலன்கள் உண்டு இந்த வருஷம் உங்களுடைய கல்வி அண்டர் எஜுகேஷன் ஹையர் எஜுகேஷன் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைன்னா ரெண்டிலையுமே படிப்பில் தடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு இந்த வருஷத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் செலுத்துங்க இதுவும் முக்கியம் குறிப்பாக இந்த வருஷம் முழுவதுமே எனக்கு பெரிய லெவலில் லோன் இருக்குது கடன் இருக்குது நான் வந்து பெருசாக மாதம் மாதம் வட்டி கட்டுறேன் எனக்கு இஎம்ஐ கட்டுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கான வாய்ப்பு இறை அருளால் உங்களுக்கு உண்டு அது மட்டுமல்ல எனக்கு பெரிய லெவலில் தீர்க்க முடியாத நோய் இருக்குது அல்லது பெரிய லெவலில் நான் மெடிசன் சாப்பிட்றேன் மருந்து மாத்திரிக்கை நிறைய செலவு பண்ணிகிட்டு இருக்கேன் என்னுடைய நோய் குணமாகுமான்னு தெரியல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நோய் குணமாவதற்கான வாய்ப்பு வைத்திய செலவுகள் குறைவதற்கான சூழ்நிலைகள் தெய்வானு குணத்தால் கிரகத்தால் உங்களுக்கு உண்டு இவ்வளவு நன்மையை செய்யக்கூடிய இந்த கிரகம் உங்களை பார்த்த வரைக்கும் யாரெல்லாம் நீங்கள் ஜாபில் இருக்கீங்களோ ஸோ நீங்கள் ப்ரைவேட் செக்டரில் இருக்கலாம் அல்லது ஒரு எமர்சியில் ஒர்க் பண்ணலாம் ஒரு ஃபியூட்டர் கன்சன்லாம் இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கலாம் நீங்கள் எதில் இருந்தாலும் உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுடைய கரியரில் ஜாபில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இது ரொம்ப முக்கியம் என்ன இந்த வருஷம் நீங்கள் பார்க்க வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது வேலையை பற்றி ஒரு ஃபீரிங் ஒரு பயம் ஒரு பதற்றம் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த வருஷத்தில் இருக்குது நீங்கள் பார்க்குற வேலையில் விஆர்எஸ்லேயும் அல்லது ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட்டுக்கும் பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது அதனால் இருக்கிற கம்பெனியை விட்டுட்டு வேறு கம்பெனி மாறணுங்கிறவங்க ரொம்ப ரொம்ப யோசிங்க இந்த வேலையே கிடைக்குமாங்கிறதுக்கு உத்தரவாதம் கண்டிப்பாக கிடையாது இந்த சம்பளம் கிடைக்குங்கிறதுக்கும் உத்தரவாதம் இல்லை அதனால் யாரெல்லாம் ஜாப்ல இருக்கீங்களோ வேலையை விடுறதுக்கு முன்னாடி யோசிங்க இது ரொம்ப முக்கியம் வேலையில் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கல அவளுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கு அப்படின்னு யாரையும் கம்பேர் பண்ணாதீங்க எனக்கு கீழே இருக்கிறவங்க மேலே வந்துட்டாங்கன்னு உரி பண்ணாதீங்க இந்த வருஷத்தில் பென்ஷன் வரல இது வருஷத்தில் வேலையில் ப்ரொமோஷன் இல்லை இன்க்ரிமெண்ட் இல்லை இன்சென்டிவ் இல்லை போனஸ் இல்லை அரியர்ஸ் கிடைக்கல எதுவுமே கவனம் பண்ணாதீங்க வேலை இருக்கா இதை மட்டும் பாருங்கள் நல்லா பாருங்கள் உங்களுக்கு நோய் கடன் குறையக்கூடிய கிரகம் உங்களுடைய வேலையில் கை வச்சிக்கிட்டே இருக்கும் இதுதான் கிரகத்தினுடைய தன்மை ஸோ இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் தேவையில்லாமல் கடன் கொடுக்காதீங்க அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய குறைவுன்னு தான் சொல்லணும் இந்த வருஷம் நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும் உங்களுக்கு தொழில் தகராறு தொழில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது அதுக்காக தொழில் என்ன விட்டு விட்டு நடக்கும் இதுவரைக்கும் லைஃப்பில் எனக்கு திருமணம் நடக்கலை டிலே ஆகிட்டுருக்கு லேட் ஆகிட்டுருக்கு இந்த வருஷமாவது எனக்கு நல்லது நடக்குமான்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யார் யார் பார்ட்னர்ஷிப் சேர்ந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் படிவ நீங்கள் நஷ்டம் படிவீங்க பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உண்டு எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுடைய கௌரவம் அந்தஸ்து புகழ் செல்வம் செல்வாக்கு கீர்த்தி காப்பாற்றப்படும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அது மட்டும் இல்லை வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும் யாரெல்லாம் பியா இருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷத்தில் உங்களுக்கு நிறையவே உண்டு ஸோ இந்த வருஷம் உங்களுடைய ஜாப் நல்லா இருக்கணும்னா நீங்க முருகப்பெருமானுடைய வழிபாட பெரிய லெவலில் பண்ணுங்க இது ரொம்ப முக்கியம் அது மட்டுமல்ல இந்த வருஷம் முழுவதுமே நீங்க துர்கையும் காளியும் பிரதானமாக கும்பிடுங்க சித்தர்களுடைய ஜீவ சமாதியை அடிக்கடி போயிட்டு வாங்க முழு முதற் கடவுள் விநாயகர் அவரை நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க வேலையில வரக்கூடிய தடைகள் பிரச்சனைகள் நீங்கும் நன்றி வணக்கம்